Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உளுந்தே இல்லாமல் ரொம்ப டேஸ்டான நல்ல அருமையான மொறு மொறு dosa நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய ஒரு அருமையான dosa ரெசிபி. அதுவும் நம்ம வீட்டில் மீதமான சாப்பாடு வச்சு உளுந்தே சேர்க்காம நம்ம எப்படி இந்த dosa செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். எல்லாருமே வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இது எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் நான் அதுக்காக வேண்டிட்டு ஒரு பவுலில் ஒன்றரை பவுல் அளவுக்கு நான் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பவுலில் தான் நான் மெஷர் பண்ணி ஒன்றரை பவுல் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி நம்ம நல்லா ஒன்று கழுவி எடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். ஒரு நாலு ஹவர் டைமுக்கு இது நல்லா ஒன்று சோக் பண்ண வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். ஒரு நாலு ஹவர் டைமுக்கு நம்ம இது நல்லா ஒன்று க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. அப்போ தான் நாலு ஹவர் பொறுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்மளோட பச்சரிசி நல்லா குதிர்ந்து வந்தாச்சுங்க. நல்லா சோக்காய் வந்தாச்சு. நம்ம இதை அப்படியே இந்த தண்ணியோடவே சேர்த்து நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து நம்ம இது நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. மிக்சியிலே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ஈஸியாக நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான dosa ரெசிபிங்க. அதுவும் இப்போ கிரைண்டர்லலாம் போட்டு அரைக்கிறதுக்கு சங்கடப்படுறவங்களுக்கு வீட்டில் நமக்கு இது போல் மிக்சியிலே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பர்ஃபெக்ட் dosa ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நாம் நம்ம எடுத்த அந்த ஒரு பவுல்லையே ஒரு பவுல் அளவுக்கு நம்ம சாப்பாடு தாங்க சேர்க்க போகிறோம். சாப்பாடு கூட சேர்த்துட்டு நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். நல்லா ஃபைனாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. சாப்பாடு கூட சேர்த்துட்டு நம்ம நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாதாரணமாக நம்ம உளுந்து போட்டு அரைக்கிற அந்த dosa மாதிரியே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எந்த டேஸ்ட்டு வித்தியாசமும் இருக்காது. டேஸ்ட்டில் காம்ப்ரமைஸே இருக்காதுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்ச இந்த ஒரு dosa பேட்டரை நான் குக்கரில் தாங்க ஊற்றுறேன். நம்ம அரைச்ச பேட்டர் இந்த மாதிரி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் உப்பு மட்டும் இந்த ஸ்டேஜில் சேர்க்கலாம். முழு உப்பு சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம மாவு ரொம்பவே புளிச்சு வந்துடும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் கை நல்லா வாஷ் பண்ணிட்டு மாவு நல்லா கையாலேயே நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓவர் நைட் நம்ம இந்த குக்கர்லேயே இந்த மாவு ரெஸ்ட் பண்ண வைக்க போகிறோம். நல்லா அந்த மாவு செட் ஆகி வர்றதுக்காக வேண்டிட்டு அப்போ நம்ம இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. நம்ம குக்கரில் நம்ம பேட்டரை ஊற்றி வைக்கிறதுனாலே நல்லா பர்ஃபெக்டாகவே நம்மளோட மாவு செட் ஆகி கிடைச்சிருங்க. பாருங்க, நல்ல பபிள்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட பேட்டர் இங்கே பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. இன்னும் நம்ம இந்த பேட்டர் வச்சு எப்படி dosa ஊற்றலாம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். நல்லா சூடாக இருக்கிற கிளைமேட்டில் நம்ம குக்கரில் இந்த மாதிரி வச்சாலே போதும், நல்ல பர்ஃபெக்டாகவே நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிருங்க. இதுக்கப்புறமேட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோடது பேட்டர் ஊற்றிட்டு நமக்கு dosa செஞ்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம மாவு பேனில் ஊற்றிட்டு நல்லா எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல டேஸ்டான ஹோட்டல் ஸ்டைல் தோசாவே நமக்கு உளுந்தே இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக செஞ்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமேட்டு ஜஸ்ட்டு ஒரு செகண்டுக்கு நம்ம மூடி போட்டு எடுத்துடலாம். நல்லா பர்ஃபெக்டான dosa நமக்கு ரெடியாகி கிடைச்சிடும்.
இந்த மாதிரி இல்லாமல் நமக்கு குட்டி குட்டி அப்ப மாதிரி கூட நமக்கு இந்த ஒரு dosa பேட்டரில் செஞ்சு எடுக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு லைட்டாக ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த சைட்லலாம் இந்த மாதிரி பபிள்ஸ் வர டைமில் நீங்கள் லிட்டு போட்டு விட்டுக்கோங்க, மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன அப்பம் கூட நீங்கள் உளுந்தே இல்லாமல் செஞ்சு எடுத்துடலாம் பாருங்கள். நல்ல கிறிஸ்பியாக ஃபைனாக நம்மளோடது அப்பம் கூட ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி இன்றைக்கே பேட்டர் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லாமல் நல்ல நல்ல வீடியோஸும் நான் என் சேனலில் போட்டிருக்கேங்க, அதை கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அது போலவே மறக்காமல் இந்த வீடியோ கொண்டு லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.